இந்த முழு முழு பூண்டு போட்டுப்பா, அப்படியே முழுசாக தான் குழம்புல போட போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிற தோல் எல்லாம் இது மாதிரி நல்லா அழகாக சீவி எடுத்துட்டு, இந்த கொண்டையில் இருக்கிறது இதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். அலசி அப்படியே போட்டு தான் பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். இந்த தக்காளி வெங்காயம் இது வந்து மாங்காய் தி தொக்கு பண்ண போகிறோம். வெங்காயம் தக்காளி இது கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்குறோம். இந்த புளி ஊற வச்சுக்கிறோம். அந்த பூண்டு மதுரையில் வாங்கின பூண்டு, ஆ திருச்சி மதுரை மதுரைன்ற திருச்சியில் வாங்கின பூண்டு இது.
மதுரை இல்லை திருச்சி.
இதோப்பா புளி ஊற வச்சுக்கிறேன். இந்த இந்த குழம்புக்கு பூண்டு குழம்புக்கு புளி ஊற வச்சுக்கிறேன். உப்பு போட்டு ஊற வச்சுக்கிறேன். அலசிட்டு ரெண்டு தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சுக்கிறேன் உப்பு போட்டு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பூண்டு குழம்பு சாப்பிட்லாம் எல்லாரும் வாங்க. செய்கிறத பார்க்கலாம் வாங்க. தக்காளியை கட் பண்ணுறோம்ப்பா. ஒரு தக்காளியை கட் பண்ணுறோம். அவ்வளோதான், அரைச்சிடலாம் மிக்சியில். அரைச்சிட்டோம்.
தக்காளி அரைச்சாச்சா?
ம் அரைச்சாச்சு. குழம்பு எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா. பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இந்த ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். போதும், ரொம்பலாம் எண்ணெய் ஊற்றுனாக்கன்னா இப்போ வர எண்ணெய் நல்லா வருகுது. எண்ணெய் காஞ்சி
சீரகமாமா
இதுப்பா கடுகு பருப்பு போட்டேன்ப்பா.
கண்டு
கடுகு பருப்பு போட்டேன். இந்த இப்போ வெங்காயம் போட்டுடலாம். பொரியட்டும். வெங்காயம் போடுறேன். இந்த கருவேப்பிலை போடுறேன். நல்லா வதங்கிட்டுன்ட்டு தக்காளியை ஊற்றிடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு பத்து தக்காளி ஊற்றுறேன். பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு பருப்பு போட்டு பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டு வதக்கிட்ட பிறகு இந்த தக்காளி ரெண்டு தக்காளி அரைத்து அரைச்சி ஊற்றிருக்கிறோம் மிக்சியில். இதை இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம். இந்த பாருப்பா, ஆ வீட்டு மிளகாத்தூள் ஒன்றரை கரண்டி போடுறேன்ப்பா.
வீட்டு மிளகாய் தூளா?
இந்த ஆ ஒன்றரை கரண்டி போடுறேன். ரொம்ப காரம் வேணாம்ப்பா. இந்த புளி வச்சுக்கிறோம் கரைச்சி, அதையும் ஊற்றிடலாம். இந்த புளி கரைச்சி வச்சுக்கிறோம், ஊற்றிடலாம்.
வந்து உப்பு போட்டு ஊற வச்சுக்கிறோம் கொஞ்சம். இப்போ கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம்.
புளியில் உப்பு.
ஆ உப்பு உப்பு புளியிலேயே கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிட்டேன். அதனால் இப்போ கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன். இந்த பூண்டையும் போட்டுடுறேன். முழு முழு பூண்டு தான்ப்பா போடுறேன்.
ம் போடுங்கம்மா.
அதுதான்ப்பா மூடி வச்சிடலாம், கொதிக்கிட்டோம். பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் தோக்கு பண்ணுறோம்ப்பா.
இந்த பக்கம் மாங்காய் தொக்கு பண்ணுறீங்களா?
ஆமாம், தண்ணி இல்லை. இதுவா காடை முட்டை குழம்பு மாதிரி இது பாரு, நல்லா இருக்கும். மென்று சாப்பிட்டா வெந்த பிறகு சூப்பராக இருக்கும். உப்புக்குதா பார்த்து. உடம்புக்கு நல்லதுப்பா, மருத்துவ குணம் உள்ளதுப்பா பூண்டு. வாழ்வு தொல்லெல்லாம் இருக்காது, உடம்புக்கே நல்லது, முக்கியமான பொருள் இது. இப்போ முன்னெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருந்தது, இப்போ விலை கம்மியாக தான் இருக்குது பூண்டு. இந்த கருப்பில் போடுறேன். இதேமாரி நீங்களும் பூண்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. பூண்டு இப்போ சீப்பாக தான் இருக்குது. அப்படி அப்படியே போட்டு இதுமாரி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. மென்று சாப்பிடுங்க. நம்ம கரும்பு சாப்பிட்டோம்னா சக்கை சாறு முங்கிட்டு தி திப்பி மீல அந்த மாரி தான் இதுவும் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, இதுமாரி பூண்டு குழம்பு வைக்கலாமா? ஆனால் க்ளீன் பண்ணி போடணும். க்ளீன் பண்ணி தோலெல்லாம் உரிச்சிட்டு மேல் தோலெல்லாம் அந்த முனையெல்லாம் கத்திரிக்கோலில் கட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு உரிச்சி காட்டுறேன். சூப்பராக இருக்கும். பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஏடு கட்டி வருது பாரு குழம்பு.
ம்
ஏ ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம்.
ம்
சாப்பாடு இருக்குது. பூண்டு கார குழம்பு வச்சுக்கிறோம். முசு முசாக போட்டு பூண்டு வச்சுக்கிறோம் குழம்பு. இதோ மாங்காய் ஊறுகாய் வச்சுக்கிறோம். இந்த ஒரு பூண்டு பாரு, குடிக்க தண்ணி வச்சுக்கிறோம்.
குடிக்க தண்ணி.
பூண்டு பாரு, அப்படியே மென்று மென்று சாப்பிட வேண்டியதுதான். ம் சாப்பிடுப்பா. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.